தமிழிலேயே பேச வேண்டும், அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்ற ஒரு உறுதி கொண்டனர். நான் பணியாற்றுகின்ற போர் ஊர்தி ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம், இது தமிழில் Combat Vehicle Research and Development Establishment, அங்கே இப்பொழுது தமிழிலே ஆய்வு கட்டுரை அங்கே கொடுத்திருக்கின்றார்கள் பல அறிவியலார் இளைஞர்கள் என்றால் இந்த செம்மொழியினுடைய தாக்கம் தான். இந்த chemmozhi என்பது நீங்கள் நினைக்கலாம் ஏதோ நம்ம தனியாக இருக்கின்றது என்று. நாம் பேசக்கூடிய மொழியின் அடையாளம் தான் chemmozhi. ஆனால் நாம் இங்கே ஆங்கிலம் கலந்து தான் பேசுகின்றோம். யாராவது ஆங்கிலம் கலக்காம பேச முடியாத ஒரு சொல். வடமொழி பல நூற்றாண்டுகளுக்கு முன் நுழைந்து விட்டது. வடமொழியிலே தெளிவாக பேசுகின்றால் சிலருக்கு சில சொற்கள் புரியாது. ஆனால் ஆங்கிலம் கலந்து நம்மளால ஆங்கிலம் கலக்காமல் பேச முடியுமே. ஆனால் நம்ம அதை யாரும் கூட்டங்களிலே கூட பெரிய இடங்களில் கூட பேசுவதில்லை. எடுத்துக்காட்டாக பட்டிமன்றங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஒரு செய்தியை சொல்கிறேன். பட்டிமன்றம் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமான பேச்சாளர் ஒருவர் சென்னையிலிருந்து ஒரு இடத்திற்கு வருகிறார், ஆவடிக்கு வருகிறார். அப்பொழுது இடையிலே அவர் வருகின்ற பொழுது டிராபிக் ஜாம் ஆகிறது, சிக்னல் வேலை செய்யவில்லை. ஆனால் என்ன சொல்றார், பக்கத்தில் வந்து நான் விரைவில் வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்துடுறேன், நீங்கள் அதை மைக்கில் சொல்லிடுங்கன்றார். இது இந்த பேசும்பொழுது உங்களுக்கு இந்த சொற்கள் மிக எளிமையாக சரி ஏதோ தமிழில் என்று நினைக்கிறீர்கள், தவறு. நான் பேருந்தில் பயணித்திருக்கும் பொழுது தொய்வெட்டை குத்தி, தொய்வு என்பது டயர், தொய்வெட்டை குத்தி பழுதாகிவிட்டது, பேருந்து பழுதாகிவிட்டது. சமிக்கை விளக்கு சைகை விளக்கு வேலை செய்யவில்லை, போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு விட்டது. நான் விரைந்து தானியில் வந்து விடுகிறேன், நீங்க ஒலிபெருக்கிகள் அறிவித்து விடுங்கள். இது எப்படி இருக்கின்றது? சற்று காலத்தாழ்வாகும். கால தாமதம் என்று வட சொல், காலத்தாழ்வு. இது எப்படி இருக்கின்றது? ஆக இன்று தமிழே கூட ஆங்கிலம் கலந்து தமிழா ஆங்கிலமா தமிங்கிலமா என்ற சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த chemmozhi அரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் முனைவர் அவர்கள், ஏனென்றால் ஒரு தொடர்வண்டி வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஊருக்கு போக வேண்டும் என்றால் அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தால்தான் அது செல்லும். சில பேர் சொல்வார்கள், மரம் வச்சவன் தண்ணி ஊற்ற மாட்டானா. எத்தனை மரங்கள் இன்று நீங்கள் சாலைகளிலே பார்த்திருப்பீர்கள் மரம் தண்ணி இல்லாமல். ஆனால் நம் மொழிக்கு நாம் ஊற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனால் இன்றைக்கு தமிழருக்கு வெளியிலிருந்து பகவில்லை, தமிழர்கள் தான் பகவில்லை. ஐயா துணைவேந்தர்கள் மிக அருமையாக குறிப்பிட்டார்கள். இரண்டு தமிழர்கள் சந்தித்தால் how are you sir ஏன் என்று அப்படிதான் கேட்கின்றோமே தவிர நலமா என்று கேட்பதில்லை. ஏனால் படித்தவன் என்றால் அது Tamil, ஆங்கிலம் படித்தாதான் படித்தவன் என்ற ஒரு நிலைப்பாட்டை மக்கள் மனதிலே இயற்கையாக ஏற்படுத்திவிட்டார். இதுக்கு தொலைக்காட்சிகளும் திரைப்படங்களும் மிகப்பெரிய ஒரு கரணியமாக அமைந்து விட்டது. ஆதலால் இன்ற முடித்துக் கொள்கிறேன் ஐயா.
5 நிமிடத்தில் முடிக்கவும்.
ஆக chemmozhi என்பது இந்த தனித்தமிழத்தினுடைய அடிவேறுதான் என்று கூறி இந்த ஒரு அருமையான வாய்ப்பை உங்க அறிஞர்கள் முன்னிடத்தில் எனக்கு எடுத்துரைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த அறிஞர் பெருமகளுக்கும் தலைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். தாய்மொழியை பாராட்டி வீழ்ந்த நாடுமில்லை, தாய்மொழியை புறக்கணித்த வாழ்ந்த நாடுமில்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மிக ஒரு அற்புதமான சொற்பொழிவை ஆற்றி அமர்ந்துள்ளீர்கள் தாயுமானவர்களே.
உண்மையிலேயே தனித்தமிழ் இயக்கத்தை சுவாமி வேதாச்சலனார் என்ற தன் பெயரை மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்ட அவருடைய பேரன் வந்து இங்கே மொழிசார் இயக்கத்தினுடைய இந்த அரங்கத்திலே பேசுவது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அவர் குறிப்பிட்டதிலே உண்மையிலேயே ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த மொழியை அழிக்க வேண்டும் என்று மிக அழகாக குறிப்பிட்டார்கள். அதாவது அந்த மொழியை அழித்து விட்டாலே இப்போ நம்ம எல்லாம் தமிழன் என்ற அந்த ஒரு மொழி, அந்த இனம் தான் நம்மளை எல்லாம் ஒன்றாக இப்போ சேர்த்திருக்கிறது. நாம் இங்கு வந்து சேர்ந்திருப்பது உலக செம்மொழி மாநாட்டிற்கு இந்த Tamil இனத்திற்காக வந்திருக்கிறோம், தமிழன் என்ற முறையிலே வந்திருக்கிறோம். நம்மளுடைய மொழியை அழித்து விட்டால் நாம் வேற மொழியிலே பேசுவோம், நம்மளுடைய இனமே அழிந்துவிடும், Tamil மொழியே பேச மாட்டோம், தமிழர் அந்த தனி உணர்வே இல்லாமல் போய்விடும். அதைத்தான் அவர்கள் மிகவும் குறிப்பிட்டார்கள். ஒரு இனத்தை, தமிழனை அழிக்க வேண்டும் என்றால் அந்த மொழியை அழித்தால் போதும், தமிழன் அழிந்து விடுவான் என்பதை குறிப்பாக சொல்லுகிறார். அதற்கு போல தூய தமிழை பற்றி மிகவும் அழகாக சொன்னார். நம்முடைய Tamil மொழியிலே, தாய்மொழியிலே நாம் வந்து ஆங்கிலம் கலந்து வருவதை சொன்னார். அதற்கு உண்மையிலேயே காரணம் நம்மளுடைய பெற்றோர்கள் தான் காரணம். நம்மளுடைய குழந்தைகள் நம்மை அப்பா அம்மா என்று அழைப்பதை நாம் விரும்புவதில்லை. நாம் வந்து மம்மி டாடி என்று அழைத்தால் தான் விரும்புகிறோம். நாம் அதே மாதிரி இப்போ குழந்தைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போனோன்னே வாங்க அங்கிள், உட்காருங்க அங்கிள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஒழிய வாங்க மாமா உட்காருங்க மாமா அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிறதில்ல. அதே மாதிரி பெரியவங்களை பார்த்தோன்னே ஆண்டி உட்காருங்க ஆண்டி. அதே மாதிரி ஃபோனில் கூட நம்ம பேசும்பொழுது அங்கிள் அப்பா டாடி வந்து இதுக்கு போயிருக்காரு, ஆஃபீஸ் போயிருக்காரு, நம்ம எல்லாம் வந்து இதை போயிருக்கு. அது ஒரு நகைச்சுவையில் கூட ஒன்று இருந்தாங்க. ஒரு தமிழர் வந்து நல்லா தூய Tamil பேசிட்டு ஒரு போய் கேட்குறாரு, அதாவது பேருந்து நிலையத்திற்கு எவ்வாறு செல்ல வேண்டும் அப்படின்னு தூய தமிழில் கேட்குறாரு. பேருந்து நிலையமா, இவர் என்ன கேட்குறாரு அப்படின்ட்டு பக்கத்தில் அவர் கேட்குறாரு, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு கேட்குறாரு. இப்படி தமிழில் கேட்க வேண்டியது தானே, பஸ் ஸ்டாண்டு தமிழா, பேருந்து நிலையம் வந்து வேற மொழி அப்படின்ற ஒரு உணர்வு நம்மளிடம் வந்து விட்டது. காரணம், நாம் இவர் கூறியது போல, தாய்மான் கூறியது போல ஆங்கில மோகத்திலே இருக்கிறோம், ஆங்கிலத்திலே நம்முடைய இருக்கிறது. தூய Tamil நாம் பேசுவதை எல்லாம் மறந்துவிட்டோம். அட்லீஸ்ட் இந்த உலக chemmozhi மாநாட்டின் வாயிலாக நாம் எல்லோரும் தூய Tamil பேச வேண்டும் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு ஓம் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நன்றி. அடுத்தபடியாக நமக்கு பேச வருவர் தமிழும் இந்திய சங்கங்களும் என்ற தலைப்பின் கீழ் வே. திவாகரன் அவர்கள் பேச வரவுள்ளார்கள். இவர் வந்து ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஆந்திரா Tamil கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர், விசாகப்பட்டினம் Tamil சங்கத்தினுடைய செயலாளர். இவர் 1956ஆம் ஆண்டு சென்னையிலே தமிழகத்திலே பிறந்தாலும் இவர் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவிலே இப்போது குடியிருந்தார். இவர் அதிக அளவு ஆங்கில கட்டுரைகளை வணிகத்திலே நிறைய எழுதியுள்ளார். இவர் தமிழ்பால் உள்ள அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக இப்பொழுது இங்கே நம்முடைய தமிழும் இந்திய சங்கங்களும் என்ற தலைப்பின் கீழ் பேசுமாறு அழைக்கின்றேன். பேசுங்கள் ஐயா.
மதிப்புக்குரிய துணைவேந்தர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, சபைக்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த chemmozhi மாநாட்டின் தருணத்திலே வருக வருக என்று அழைக்கின்றேன், வந்தனம் செய்கின்றேன். பேச இருக்கும் தலைப்பு தமிழும் இந்திய தமிழ்ச் சங்கங்களும். நான் விசாகப்பட்டினம் தமிழ்ச்சங்கத்தை கடந்த 14 ஆண்டுகளாக செயலாளராக பணிபுரிந்த நிலையிலே இந்த அனுபவத்தில் கிடைத்த சில இன்பங்களும் துன்பங்களும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். முச்சங்கம் கலன் கண்டு வளர்ந்த chemmozhi தமிழுக்கும் தமிழர்தம் பெருவாழ்வுக்கும் தொண்டு செய்யும் வகையிலே இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் தமிழர்கள் எங்கெல்லாம் குறிப்பிட்ட அளவில் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் சங்கங்கள் அமைக்கப்பட்டு அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வருகின்றன. Tamil செம்மொழியாயினும் நடைமுறை வாழ்க்கையிலே Tamil மொழியினை தமிழர் வாயால் பேச வைப்பதிலேயே பல சிக்கல்கள் உள்ளன. தமிழ்நாட்டு தமிழர்களை விட மற்ற மாநிலங்களில் வாழும் தமிழருக்கு தங்கள் நடைமுறை வாழ்க்கையில் தமிழுக்கு அதிக இடம் இல்லை. முதலில் ஆங்கிலம், பிறகு அவர்கள் பகுதியில் பேசப்படும் மொழி, இவைகளுக்கு பிறகுதான் Tamil மொழி அவர்களின் நடைமுறை வாழ்க்கையில் இடம்பெறுகிறது. ஏறத்தாழ மூன்றாம் இடத்திலே தள்ளப்பட்டுள்ள நம் இனிய Tamil மொழியை இல்லத்தில் மட்டுமே பேச வேண்டிய அளவுக்கு தள்ளப்பட்ட தீந்தமிழை இன்றைய கல்வி முறையின் கட்டாயத்தால் இல்லத்தில் கூட ஆங்கிலம் ஆக்கிரமிக்க இடையிடையே இனிய Tamil என்ற அவல நிலையில் இந்த இனிய தமிழை நம் தமிழர் நாளாவட்டத்தில் இல்லத்தில் பேசுவதற்கு கூட மறந்துவிடும் நிலை வருமோ என்ற அச்சத்தில் கவலையில் இருக்க வேண்டிய நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. 100 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மாநிலத்தில் நிலையாக குடியேறிய குடும்பங்களில் Tamil இல்லத்தில் பேசப்படுகின்றதா என்று கேள்வி எழுமானால் அதற்கு பதில் Tamil உணர்வு கொண்டோருக்கு கவலையை அளிக்கும். எத்தனையோ Tamil குடும்பங்கள் இன்று தங்கள் உயிருக்கும் உயிரான Tamil மொழி பேச்சிழந்து எத்தனையோ மாநிலங்களில் வசித்து வருகிறார்கள் என்பது இன்றைய கசப்பான உண்மை. உதாரணமாக சுமார் 900 ஆண்டுகளுக்கு முன்னால் சோழ மன்னன் குலோத்துங்கன் காலத்திலே ஆந்திராவில் ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூட்டமாக குடியேறிய தமிழர் குடும்பங்கள் இன்று தங்கள் சொந்த மொழி இழந்து குடும்ப பெயரான திராவிட என்பதை மட்டுமே கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். தங்கள் மூதாதையர்